பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இடைசேவல் என்கிற கிராமத்திலே பிறந்து அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தவர், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவராக ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட படைப்புகளை உருவாக்கி ஒரு சிறந்த சமூகவாதியாக, ஒரு அற்புதமான ஒரு மனிதராக வாழ்ந்து மறைந்த கீரா அவருடைய பெருமையை போற்றுகின்ற வகையில் கோவில்பட்டியில் திருவுருவ சிலையுடன் கூடிய இன்றைக்கு ஒரு அரங்கமாக அமைக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்களெல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அவர்கள் படைத்த சில நூல்களும் நூல்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இது போன்ற தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளாக இருந்தாலும் சரி, தமிழ்மொழி மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் திருவுருவ சிலையும் அரங்கும் அமைத்து பெருமை சேர்க்கக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. பேரறிஞர் அண்ணா காலத்திலும் சரி, முத்தமிழ் ஐயா கலைஞர் காலத்திலும் சரி, அவருடைய வழியில் வந்த இந்த அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இது போன்ற பல்வேறு இன்றைக்கு திட்டங்களை அறிவித்து இன்றைக்கு செயல்படுத்தி வரக்கூடியவராக திகழ்ந்து வருகிறார். அந்த வகையில் இது போன்ற இன்னும் பல்வேறு கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கு அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
கலை கடை
சார், இல்லை, நிரந்தர பணியாளர்கள் வந்து இன்னும் போடாமல்
அதான் வ உ சி இதில் உள்ளவர் இங்கே ப பார்க்காரு.
ம்
இப்படி ஒவ்வொரு இதில் பல இடங்கள்ல நில இடத்துல பணியாளர்கள்
ஒரு
பணியாளர்கள் பற்றாக்குறையாக இருக்கு.
நிரந்தர பணியாளர் இல்லாமல்
பற்றாக்குறை, ரைட். அதையும் ஆய்ந்து நம்முடைய உயர் அதிகாரிகளோடு பேசி, துறையினுடைய அதிகாரிகளோடு பேசி, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதையெல்லாம் நிரப்புவதற்கு, நிரந்தர பணியாளர் நியமிப்பதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கும்.
சார். இந்த
அதாவது மா
பத்திரிகையாளர்
சார் இந்த இவங்க பாரதியார் நினைவு நாள் வந்து பதினொன்னா பன்னெண்டாங்கிறது பல்வேறு சந்தேகத்தில் இதாக இருக்குது.
இந்த
அது
வழக்கம்
பன்னிரெண்டு
எப்படிங்கிறது நம்ம பன்னெண்டாம் தேதி நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம்.
வழக்கமாக பதினோராம் பதினோராம் நாள் கடை பிறந்த நாள்.
அதான் இது அது ஏதாவது ஒரு ஒரே நாள் அங்கே மண்டபத்தில் மண்டபத்தில்
எங்கே எழுதி வச்சு எங்கே எழுதி வச்சுருக்காங்க?
மண்டபத்தில்
பன்னெண்டாம் தேதி எழுதி வச்சிருக்கிறோம்.
பன்னெண்டு. ஓ
பேப்பர் நம்ம காலண்டரில் பதினொன்று
காலண்டரில் வந்து
பதினொன்று
ஓ சரி சரி,
கொண்டு வந்து பன்னெண்டு.
அப்படியே ஒரு இதாக இல்லை, ஒரே நாளாக என்னைக்காவது ஒரு நாள்
ஒரு நிலை
ரைட்.
நீங்கள்.
அது கண்டிப்பாக அதை பற்றி நம்முடைய
அது அதான் சார், மாவட்ட நிர்வாக நிர்வாகிகளுக்கு மட்டும் ஓய்வூதியம் மற்றும் இடஒதுக்கீடு வந்து மாவட்ட நிர்வாக நிர்வாகிகளுக்கே இருக்குது.
ம்
தாலுகா நிர்வாகிகளுக்கு இன்னும் வந்து அந்த நடைமுறைப்படுத்தவே வரல.
எது என்ன வரல நடைமுறை?
அதுக்கு வந்து ஓய்வூதிய திட்டங்கள், இட உதவி ஒதுக்கீடு ஒருமே மாவட்ட நிர்வாகிகளுக்கு மட்டும் தான் இது வரைக்கும்
ஓ
பத்திரிகையாளர்
பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி. இல்லை, அது
பத்திரிகையாளருக்கு இந்த தாலுகா அளவில் வந்து இது வரைக்கும் அந்த அது செயல்படுத்தவே இல்லை.
நானும் துறையினுடைய நம்ம செயலாளர் அவர்கள், துறையினுடைய இயக்குனர் போன்ற உயர் அதிகாரிகளும் மற்றும் மற்றும் கூடுதல் இயக்குநர்களெல்லாம் அமர்ந்து அதை பற்றி பேசி கொண்டிருக்கின்றோம். உரிய நேரத்தில் அதுக்கான அறிவிப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதுக்குரிய முடிவுகள் நிச்சயமாக எடுக்கும்.
சார், இந்த கடந்த காலம் வந்து விளம்பரங்கள் பேனர்கள் வைக்கணும் உயிர் பலிகள் ஏற்படுது. ஆனால் தற்போது இப்போ தமிழகத்து முழுவதும் விளம்பர பேனர்கள் அதிகமாக வைக்கப்பட்டு கட்டுப்படுத்த ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவு இருக்குது. ஆனால் இப்போ நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கேன்.
அது அது இன்றைய அந்த சூழலை பொறுத்தளவு காவல்துறையும் அதே ஒரு உள்ளாட்சி அமைப்பு தான் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அது உரிய அந்தந்த நிர்வாகத்தின் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்கள் மத்தியில் வரக்கூடிய புகார்
சினிமாத்துறையில பெண்களுக்கு பாலியல் இருக்குன்னு சொல்லி கேரளாவில் Hema
கமிட்டி அமைச்சிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அவங்க சுதந்திரமாக க கருத்து சொல்லுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? நடிகை
ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறிப்பில் அதற்கான ஒரு கமிட்டி இருக்கிறது. எனவே அவர்கள் அங்கே அது குறித்து அங்கே இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனோதத்துவ டாக்டர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அது குறித்து புகார் வருகிறது யாராக இருந்தாலும் அதுக்கென தனியாக தொலைபேசி எண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் அது குறித்து புகார் கொடுத்தால் அது குறித்து உரிய விசாரணை எடுக்கப்பட்டு வருகிறது, அது மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. விசா கமிட்டி
அதே மாதிரி அதே மாதிரி திரைப்பட தயாரிப்பாளர்கள் இவங்களுக்கு நடிகர்களுக்கிடையே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. சில நடிகர்களோட படங்களை தடை பண்ணுங்கிறாங்க, சம்பள பிரச்சனை இருந்து இதே மாதிரி அரசு ஒரு ஒரு சும்மா முடிவு ஏற்படுத்த அமைப்பு இருக்கு.
என்ன தடை வருது?
இப்போ பெரிய இப்போ தனுஷ் ஆகட்டும், சிம்பு இவங்க படங்களை தடை வைக்கப்படணும்னு தயாரிப்பாளர் சொல்றாங்க.
சம்பளம் சம்பளம்.
அவங்களுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு.
எந்த தடையும் இல்லை. இப்போ இப்போ சமீபத்தில் கூட நடிகர் விஜய் அவர்கள் நடித்த படத்துக்கு அனுமதி கேட்டார்கள். இரண்டு நாள் கேட்டாலும் ஒரு நாள் முறையாக அதற்கான சிறப்பான காட்சிகள் அங்கே ஏற்படுத்துவதற்கு அங்கே அனுமதி வழங்கப்பட்டது.
இந்த கலைஞர் பேனா வைப்பதற்கு பசுமை தீர்ப்பாயம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு.
என்
இதை பற்றி
என்ன சொல்லியிருக்கிறாங்க?
அதாவது கலைஞருடைய பேனா வைப்பதற்கு தமிழக அரசு ஆய்வு கொடுத்துருக்கு, இது முறையற்றது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து அறிக்கை கொடுத்துருக்கு.
அதாவது நம்ம விதிமுறையை வைத்து நாம் கேட்கிறோம். அவர்கள் அது குறித்து அனுமதிப்பதும் அனுமதிப்பதும் அதனுடைய அந்தந்த சம்பந்தப்பட்ட நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, பசுமை தீர்ப்பாயமாக இருந்தாலும் சரி, அது அவருடைய முடி முடிவு இறுதி இறுதியாக உச்சநீதிமன்றத்தினுடைய முடிவு என்று ஒன்று இருக்கிறது. இன்னும் சட்ட ரீதியாக எதுவாக இருந்தாலும் அவர் அணுகலாம். அது குறித்து எந்த விதிமுறையும் மீறுவதற்கான வாய்ப்புகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். விதிமுறைக்குட்பட்டு தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும்.